ஏப்ரல் 7, 2025 டோனால்ட் விளக்கப்பட பகுப்பாய்வு. டாரிப் விளைவுகளால் பரவலான விற்பனை, 2,200 புள்ளிகள் வீழ்ச்சி. எஸ்பி 500 2 நாட்களில் 10% சரிந்தது. டௌ ஜோன்ஸ் இண்டஸ்ட்ரியல் சராசரி வெள்ளிக்கிழமை 2,200 புள்ளிகள் வீழ்ச்சியடைந்தது, சமீபத்திய வரலாற்றில் மிகவும் ஏற்ற இறக்கமான காலகட்டங்களில் ஒன்றை முடித்துள்ளது. எஸ்பி 500 குறியீடு வெறும் 2 டிரேடிங் நாட்களில் 10% சரிந்து, 2020இல் தொடங்கிய பாண்டமிக்கு பின்னர் மிக கடுமையான 2 நாள் வீழ்ச்சியை பதிவு செய்துள்ளது. சீனா அமெரிக்க பொருட்களுக்கு பதிலடி டாரிப்புகளை அறிவித்த பிறகு, உலகளாவிய வர்த்தக போர் குறித்த ஆழமான கவலைகள் இந்த கடுமையான விற்பனைக்கு வழிவகுத்தன. முன்னாள் அதிபர் டொனால்ட் டிரம்ப் இந்த வாரத்தின் தொடக்கத்தில் அமல்படுத்திய விரிவான வர்த்தக நடவடிக்கைகளைத் தொடர்ந்து இந்த நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டது. இந்த பரிமாற்ற நடவடிக்கைகள் உலகளாவிய வளர்ச்சியை பாதிக்கலாம் மற்றும் அமெரிக்க பொருளாதாரத்தை மந்தநிலைக்கு தள்ளக்கூடும் என்று முதலீட்டாளர்கள் அஞ்சுகின்றனர். விற்பனை பரவலாக இருந்தது. எஸ்பி 500 இல் உள்ள 14 பங்குகள் மட்டுமே அன்றைய தினம் அதிகரித்து முடிந்தது. திறப்பு விலை ஓபி 37,237, நடுநிலை விலை எம்எல்பி 39,342. பிவட் 2 அருகிலுள்ள ஆதரவு 36,437. கீழ்நோக்கிய முக்கிய முக்கிய அடிப்படை கேசிபி 36,468. இடைவெளி எதிர்ப்பு கடந்த வெள்ளிக்கிழமை 38,248. டோ அதன் திறப்பு விலையை விட கீழே வணிகம் செய்யும் நிலையில் கீழ்நோக்கிய அழுத்தம் குறிப்பிடத்தக்கதாக உள்ளது. குறியீடு 37,237 என்ற ஓபிஐ மீண்டும் பெறாவிட்டால் குறைந்த எதிர்ப்பின் பாதை கீழ் நோக்கியதாக உள்ளது. டெக்னிக்கல் பகுப்பாய்வாளர்கள் பிவட் 2 36,437 மற்றும் கீழ்நோக்கிய கேசிபி 36,468 இடையே உள்ள ஆதரவு குழுவை சாத்தியமான உறுதிப்பாட்டிற்காக கவனித்து வருகின்றனர், ஏனெனில் இந்த மண்டலத்தைச் சுற்றி குறிப்பிடத்தக்க பிட்கள் தோன்றக்கூடும்.
ஓபிக்கு மேல் ஒரு மீட்பு குறுகிய கால நிவாரணத்தை சமிக்கை செய்யக்கூடும். அடுத்த முக்கிய நிலை கடந்த வெள்ளிக்கிழமையின் இடைவெளியான 38,248 ஆகும். இது சராசரி மீள் ஓட்டங்களுக்கு காந்தமாக செயல்படக்கூடும். தகவல் தெளிவு: இந்த பகுப்பாய்வு தகவல் நோக்கங்களுக்காக மட்டுமே மற்றும் நிதி ஆலோசனையாக கருதப்படக்கூடாது.